தமிழகத்தை பொறுத்தவரை இந்த மண்ணுக்காக உயிர் துறந்த மாவீரர்கள் ஏராளம். மாவீரர் பூலித்தேவர் தொடங்கி வாளுக்கு வேலி அம்பலம், மாமன்னர் மருது பாண்டியர்கள் என்று இந்த மண்ணுக்காக உயிர் துறந்தவர்கள் ஏராளம். அப்படிப்பட்ட மாவீரர்கள் பலரில் குறிப்பிட்டு சொல்லக்கூடியவர்கள் மாமன்னர் மருது பாண்டியர்கள் ஆவர். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து மன்னர்களாக மாறினர். அவர்கள் சிறந்த ஆட்சி கொடுத்ததாகவும் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கின்றனர். அப்படிப்பட்ட மருது பாண்டியர்கள் தங்களது ஆட்சி காலத்தில் வழிபோக்கர்கள் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக திருச்சுழி தொகுதிக்கு உட்பட்ட நரிக்குடி என்ற ஊரில் 1785ஆம் ஆண்டு அன்னசத்திரம் ஒன்றை கட்டினார்கள். அப்படி கட்டப்பட்ட அன்னசத்திரத்தின் இன்றைய நிலை மிகவும் மோசமாக உள்ளது. வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களை புனரமைத்து அதை வரும் தலைமுறைக்கு கொடுப்பதே சிறந்தது. ஆனால் அந்த இடத்தில் அரசு வணிக வளாகம் கட்டப்போவதாக சொல்லப்படுகிறது. இப்படி சிறப்பு மிக்க இடங்களை அழித்து விட்டால் நமது முன்னோர்கள் அடையாளம் எதுவும் இல்லாமல் போக வாய்ப்புகள் அதிகம். புனரமைக்கும் பணி நடைபெற ஆவணம் செய்வார்களா தேவர் இன தலைவர்கள்?